பன்னீர்செல்வம் கலங்கி போயிடுவாரே, அவரது மகன் ஓ.பி. ரவீந்திரநாத் போட்ட பரபரப்பு பதிவு. தந்தையர் தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் குறித்து அவரது மகன் ஓ ரவீந்திரநாத் போட்ட பதிவு சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அதன் பின்னர் பல சட்ட போராட்டம் நடத்தினார். ஆனால் இதுவரை அவருக்கு சாதகமாக எதுவுமே நடைபெறவில்லை. இந்த சூழலில் லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதேபோல் அவருடன் சேர்ந்து கூட்டணியில் போட்டியிட்ட டிடிவி தினகரனும் தேனியில் தோற்றுப்போனார். ஓ பன்னீர்செல்வம் அதன் பின்னர் தற்போது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறார். அவருடன் இருந்த பலர் தற்போது அவரை விட்டு விலகிவிட்டனர். இந்நிலையில் தந்தையர் தினமான நேற்று தனது அப்பா ஓ பன்னீர்செல்வம் குறித்து தேனி தொகுதி முன்னாள் எம்பி ஓ.பி. ரவீந்திரநாத் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில், அப்பா நம்பிக்கை துரோகத்தினால் பட்ட எத்தனையோ சரிவுகளுக்கு பிறகும் தைரியமாக சிரித்துக் கொண்டிருக்கிற அப்பாவுக்கு நிகரான நம்பிக்கையூட்டும் புத்தகம் பிரபஞ்சத்தில் எங்குமே இல்லை. பிள்ளைகளின் முகத்தில் புன்னகையை காண தன் முகத்துக்கு பின்னால் சோகத்தை மறைத்து குடும்பத்திற்காக தனது முழு வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் தந்தையர் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த தந்தையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள நெட்டிசன் ஒருவர், அப்பாவின் மேல் இவ்வளவு பாசம் வைத்திருப்பது மகிழ்ச்சி. அவர் இனிமேலும் அசிங்கப்படாமல் ஓய்வு காலத்தை மகிழ்வோடு கழிக்க முடிவு செய்யவும். அவர் ஒவ்வொரு முறை அசிங்கப்படும் போது சிரிக்கிறார். தமிழராக நாங்கள் வேதனைப்படுகிறோம் என்று கூறியுள்ளார். இன்னொரு நெட்டிசன் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்பா இந்த அளவுக்கு சங்கடப்பட காரணம் நீங்கள் தான் என்பதை முதலில் உணர வேண்டும். ஒரே மகனை டெல்லிக்கு மகனாக அனுப்பி வைத்தார். ஆனால் உங்களால் கட்சி சார்பில் எந்த நன்மையும் அவருக்கு இல்லை. யாருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பும் இல்லை. எல்லாம் துயரம் என்று கூறியுள்ளார். இதே போல் இன்னொரு நெட்டிசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீக்கிரம் பாஜகவில் அல்லது திமுகவில் சேர்ந்து ஏதாவது பதவி வாங்க பாருங்க. எவ்வளவு நாள் தான் நீங்கள் அவர்கள் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கப் போகிறீர்கள் என்று கழுவி ஊற்றியுள்ளார்கள்.